இங்கே இருக்கிற இந்த கிராஃபில் எத்தனை சதவீத அமெரிக்கர்கள் ஒவ்வொரு வருஷமும் புகைப்பிடிக்கிறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா 1945லேருந்து இந்த தகவல் ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கிராஃபை வச்சுட்டு 1945வது வருஷம் எத்தனை சதவீத அமெரிக்கர்கள் புகைப்பிடிச்சாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா 1965லேருந்து இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ஜீரோ அப்படிதான், இந்த ஜீரோ தான் 1965வது வருஷம். அந்த வருஷம் எத்தனை பேர் புகைப்பிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புள்ளி கிட்டத்தட்ட தோராயமாக 42 கிட்ட இருக்குது. அப்போது 1965வது வருஷம் தோராயமாக 42% பேர் புகைப்பிடிச்சிருக்காங்க. இப்போது அடுத்த புள்ளியை பார்த்தீங்கன்னா அடுத்த புள்ளி கொஞ்சம் கீழே இறங்கியிருக்கு. இது என்னன்னா 1970, இது 75 இருக்கும். இந்த 10 75ல் ஒரே மாதிரி தான் இருக்குது. இங்கேருந்து இங்கே கீழே குறைஞ்சிருக்கு. இது அப்படியே குறைஞ்சிக்கிட்டே போகுது. இது டிக்ளைன் ஆயிருக்கு அப்படின்னா இதை என்னன்னு சொல்லலாம்னா இதை நெகட்டிவ் லீனியர் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லலாம். அதாவது லீனியர் அப்படின்னா இது நேராக இருக்குன்னு நான் ஒரு கோடு வரைகிறேன். இந்த தகவல் புள்ளியெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு நேர்கோட்டில் இருக்குது. அப்போ இதை லீனியர்னு சொல்லலாம். ஆனால் இது குறைஞ்சிக்கிட்டே போகுது. கீழே வருஷங்கள் அதிகரிக்க அதிகரிக்க இந்த சதவிகிதம் குறைஞ்சிக்கிட்டே வருது. அதனால இதை எதிர்மம் அப்படின்னு சொல்கிறோம். இது குறைஞ்சிக்கிட்டே வர்றதுனால, மேலும் இது நேராக இருக்கிறதுனால இதை நெகட்டிவ் லீனியர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, இப்போ இதை வச்சுட்டு நம்ம எப்படி 1945வது வருஷத்தை கண்டுபிடிக்க போகிறோம்? ஏன்னா அவங்க 1945 தான் கேட்டிருக்காங்க. அது இந்த கிராஃபில் இல்லை. 45 அப்படிங்கிறது 65லேருந்து 20 வருஷம் பின்னாடி போகணும். ஏன்னா நம்ம கிராஃப் 1965லேருந்து தான் இருக்குது. அப்போ இந்த ஜீரோவிலேருந்து 20 வருஷங்கள் நம்ம பின்னாடி போகணும். போகலாமா? இப்போ நம்ம இதை -20 அப்படின்னு சொல்லலாம். 0லேருந்து 20 வருஷம் பின்னாடி வந்ததுனால இது -10 இங்கே குறிக்கிறேன். இது -20, 5 5 வருஷமாக இதை பிரிச்சிருக்கேன். இது -20, இதுதான் 1945வது வருஷம். சரி, இப்போ மேலே இன்னொரு பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 1945லேருந்து இந்த தகவல்கள் சீரான நிலையில் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ட்ரெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ட்ரெண்டுனா என்னன்னா அது இந்த சிகப்பு கோடு, இந்த லீனியர் கோடு, இந்த நேர்கோடு தான் ட்ரெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரெண்ட் கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா இது ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த கோடை நம்ம தோராயமாக அப்படியே நேராக்கலாம். இதை தான் அந்த முதல் புள்ளியில் சீராக இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கோடை நேராக்குனா 1945க்கு நேராக ஒரு கோடு போடுவோம். இப்போது இந்த ட்ரெண்டு கோடை நேராக்கியாச்சு. இப்போ 1945க்கு நேராக ஒரு கோடு போடலாம். இப்போது இந்த கோடை ஒய் அச்சில் நேராக கொண்டு போகலாம். ஒய் அச்சில் இது எங்கே இருக்குது?
ஒய் ஆக்சிஸில் இது இந்த இடத்துக்கிட்ட வெட்டுப்படுது. அப்போது 1945வது வருஷம் தோராயமாக 52% பேர் புகைப்பிடிச்சிருக்காங்க. இதுதான் நம்மளோட விடை. 52% பேர் தோராயமாக புகைப்பிடிச்சிருக்காங்க. இதை வேற வழியில் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா டிக்ளைன் ரேட்டை வச்சு கண்டுபிடிக்கலாம். அதாவது இதோட சரிவோட வீதத்தை கண்டுபிடிக்கலாம். இந்த சரிவு கோடு இல்லையா இருக்கு இல்லையா, அதோட வீதத்தை கண்டுபிடிக்கலாம். இப்போது முதல் 20 வருஷத்தை எடுத்துக்கலாம். அதாவது 1985 வரைக்கும் முதல் 20 வருஷத்துக்கு நேராக இப்படி ஒரு கோடு போட்டு அடுத்து ஒய் ஆக்சிஸில் கீழே ஒரு கோடு போடுறோம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா 20 வருஷத்தில் எத்தனை சதவிகிதம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மேலே இருக்கிற இந்த ஹரிசான்டல் கோடு, அதாவது இந்த கிடைமட்ட கோடு 20 வருஷத்தை குறிக்குது. கீழே போட்டிருக்கிற இந்த கோடு பார்த்தீங்கன்னா தோராயமாக 11% குறைஞ்சிருக்கு. இப்போ அடுத்த 20 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா கீழே ஒரு கோடு போட்டால் அடுத்த 20 வருஷத்தில் எவ்வளவு குறைஞ்சிருக்குன்னா இதுவும் கிட்டத்தட்ட 10% குறைஞ்சிருக்கு. நம்ம இந்த எண்களை ஒரே மாதிரி எழுதலாமா? நம்ம தோராயமாக்கி இதை ஒரே மாதிரி எழுதலாம், அப்போ தான் சுலபமாக இருக்கும். சரி, இப்போ முதல் 20 வருஷத்துக்கு தோராயமாக 10% குறைஞ்சிருக்கு. இதை நான் மைனஸில் எழுதணும். இந்த வளைவு கோடுக்கு தோராயம் அப்படின்னு அர்த்தம், -10ன்னா குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். அடுத்த 20 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா தோராயமாக இன்னொரு -10% குறைஞ்சிருக்கு. அப்போது 20 வருஷங்கள் முன்னாடி போகும்போது என்ன ஆகும்? 20 வருஷங்கள் முன்னாடி போனால் தோராயமாக 10% அதிகரிச்சிருக்கும். அப்போ 20 வருஷங்கள் முன்னாடி போகிறோம், தோராயமாக 10% அதிகரிச்சிருக்கு. அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா இது 42ல் இருக்குது. 10% அதிகரித்தா தோராயமாக 52% வரும். அப்போ ரெண்டு வழியிலையும் நம்மளோட விடை சரி. 1945வது வருஷம் 52% பேர் புகைப்பிடிச்சிருக்காங்க.